Hi friends, minivlog 296 செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த வீடியோ. கொஞ்சம் உடம்புக்கு நல்லாதனால வெண்டைக்காய் பொரியல் வச்சு அப்படியே சாதமாக கிளறியாச்சு. ஸ்நாக்ஸுக்கு புட்டு மாவும் அந்த பாப்கார்னும் பேக் பண்ணி அனுப்பிட்டேன். ஒரு 2-3 நாள் தான் சளி பிடிச்சிருந்தது, ஒரு மாதிரியாக இருந்தது உடம்புக்கு. வெயிட்டு அப்படியே கூடிடுச்சு, 76,700 இருக்குது. மறுபடியும் டயட்டை ஃபாலோ பண்ணவும் கஷ்டமாக இருக்குது, வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு அதை விட கடுப்பாக இருக்குது. கைவிடப்பட்டது டயட்டு. வெயிட்டை நல்லா எந்த வெயிட்டில் டயட்டு விட்டனோ அந்த வெயிட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ ஷேர் பண்ணலான்னு வீடியோ எடுக்கலை. காலையில் சப்பாத்தியும் பஞ்சாமிர்தம் சாப்பிட்டேன். மதியம் வந்து கருப்பு கவுனி கஞ்சி குடித்தேன். இந்த பேக்கெல்லாம் ஊருக்கு போய் கரூர் போனாங்க, அப்போ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த விதை ஊரில் முகாம் போட்டிருந்தாங்க, அப்போது வந்து ஆதார் அட்டை காமிச்சு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் காமிச்சிட்ருக்கேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா பார்க்குக்கு போயாச்சு வாக்கிங். வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி குடிச்சிட்டு ப்ளவுஸில் கொக்கியும் ஐயும் வைக்கணும், அதை வச்சிட்ருந்தேன். கொக்கி ஒரு 4-5 கொக்கி தான் வைக்க முடிஞ்சுது, ஐயும் கட்டலை. நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு போகலான்னு நினச்சேன், அதுவும் முடியல ஃப்ரெண்ட்ஸ். சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.